ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னோட அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாள் காலையில ஒரு அருமையான ஒரு கடை முதலாளி, அவனிடம் அநேகர் அவரிடம் வேலை பார்க்குறாங்க. ஒரு பையனை கூப்பிட்டாரு. அவர் கடையில் ஒரு பழைய வாட்ச் ஒன்று இருந்தது. உடனே அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி இந்த வாட்சை கொண்டு போய் ஏதாவது ஒரு கடையில் போய் இதோடைய விலையை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னார். உடனே இவன் வந்து இப்படி வாட்சி ரொம்ப பழைய வாட்சி தான் இருந்தாலும் ஓனர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் ஒரு கடையில் போய் இந்த வாட்சை காட்டி, என்னாச்சு இந்த ஓனர் இந்த வாட்சை கொடுத்தாங்க, இந்த வாட்ச் என்ன விலை அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொல்கிறாரு, தம்பி இதை பார்த்தா ரொம்ப பழங்காலத்து வாட்ச் மாதிரி தான் தெரியுது, இப்போ உள்ள லேட்டஸ்ட் வாட்ச் இல்லை, அதனால் உனக்கு இது ஒரு வேணா நான் ஒரு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுனால ஒரு ஐநூறுரூவா தாரேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படியா சரி, அப்புறம் நான் என் ஓனர்கிட்ட கேட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த தம்பி வந்துட்டான். ஓனர்கிட்ட வந்து சொன்னாரா, இப்படி ஒரு அந்த கடைக்காரு அவருக்கு ஐநூறுரூவாய் கேட்குறாரு அப்படின்னு. சரி சரி, இதை வந்து நான் இன்னொரு கடை ஒன்று சொல்கிறேன், அது வந்து இன்னொரு ரெண்டு தெரு கழித்து போனீங்கன்னா அந்த கடை இருக்குது, நீ அங்கே போய் கேட்டு வா அப்படின்னு உடனே அதே மாதிரி இந்த வாட்ச் எடுத்துட்டு அங்கே போய் கேட்டான். உடனே அந்த தெருவில் இருக்கிற ஒருத்தர் இந்த வாட்சை பார்த்துட்டு, தம்பி இந்த வாட்ச் வந்து ரொம்ப ஒரு பழமை வாய்ந்த ஒரு வாட்சு, ஆனால் நிறைய பழைய பொருட்கள்லாம் நான் வாங்குவேன், சேகரிப்பேன், அதனால நான் இதுக்கு இந்த வாட்சுக்கு நான் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நான் தரேன் அப்படின்னாரு. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டு, என்ன அது ஒரே வாட்சியை ஒருத்தர் ஐநூறுரூவா தரங்கிறாரு, இன்னொருத்தர் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்குறாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே ஓனர்கிட்ட வந்து, அண்ணாச்சி இப்படி அவர் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த வாட்சை கேட்குறாரு, இப்போ இது வந்து நீ நான் இன்னொரு இடத்த சொல்கிறேன், நீ அங்கே போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் போய் இந்த வாட்சை போய் கேட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அட்ரஸ்லாம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. அந்த ஊருக்கு போனோம்னா அங்கே இந்த வாட்சை கொண்டு காட்டுறான். அந்த ஊரில் ஒரு பெரிய பெரிய ஒரு பில்டிங், அதில் மக்கள் வந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது அது ஒரு பெரிய மக்கள்லாம் வந்து போகக்கூடிய இடம், காரில் வர்றாங்க, பயங்கரமான க்ரௌடு இருக்கிற இடம். உள்ளே போனோம்னா அங்கே அருங்காட்சியகம், அதாவது அரிய வகை பொருட்கள் அநேக காரியங்கள் உள்ளே இருக்குது. அதை வந்து பார்க்கறதுக்கு அவங்களுக்கு அனுமதி உண்டு, அதுக்கு அநேக கட்டணங்கள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல போய் இவர் கொடுக்க சொன்னார். இவன் அங்கே போய் பார்த்தோன்னே, இப்படிப்பட்ட வாட்சி இப்போ இந்த உலகத்திலே கிடையாது. இந்த வாட்சி ரொம்ப விலை கூடின வாட்சி, ஆனால் பழமை வாய்ந்ததாக இருந்தாலும் எங்களுடைய அருங்காட்சியத்தில் இதை வச்சோம்னா இதை நாங்கள் விளம்பரம் பண்ணுவோம், நிறைய பேர் வந்து இதை பார்க்குறதுக்கு உண்மையிலே நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆகினால இந்த வாட்சிக்கு நான் ஒரு மூணு லட்ச ரூபா தாரம்னா இவனுக்கு ஆச்சரியம்னா ஒரு பெரிய. உடனே வந்தா சரி நான் எங்கள் ஓனர்கிட்ட கேட்டு வரேன்னு சொல்லி வந்த உடனே ஓனர்கிட்ட சொன்னான், ஐயா இந்த வாட்ச் அங்கே மூணு லட்ச ரூபாய்க்கு கேட்காங்க பாத்தியா. முதல்ல இந்த வாட்சுடைய அருமை தெரியாதனால அவர் ஐநூறுரூவா மதிப்பு போட்டார். இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னொரு அடுத்த இடத்துக்கு போகும்போது இதுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பு போட்டாங்க. ஆனால் இது சரியான இடத்துல அநேகரால் பார்க்கக்கூடிய இடத்துல ஒருத்தருடைய கைக்கு போகும்போது தான் இதனுடைய மதிப்பு கூடிருச்சு. இதே மாதிரி தான் அந்த உலகத்தில் நம்ம வாழும் பொழுது நம்ம யாரோட நம்ம ஐக்கியம் வச்சிருக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய். நம்மளுடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கிறதோ அப்பொழுதுதான் நம்முடைய மதிப்பும் பெருகும். இந்த வாட்சை வந்து மதிப்பில்லாத ஒரு இடத்துக்கு போகும்போது இதுக்கு வந்து மதிப்பு கிடையாது. ஆகையால நீங்க இந்த உலகத்துல வாழும்போது உங்களை மதிக்கலையா, அந்த வீட்டுக்கு நீங்க போகவே வேண்டாம். உங்களுடைய தன்மை தெரியாம உங்களை அப்படி இப்படின்னு சொல்லி மதிக்கிறாங்களா, அங்க போக வேண்டாம். உங்களுக்கு சரியான மரியாதையும் மதிப்பும் எங்க கொடுக்குறாங்களோ அங்க போங்க. அங்கதான் உங்களுடைய மதிப்பு கரெக்டா இருக்கும். ஆகையினால் நீங்கள் ஐக்கியம் வைக்கும் பொழுது யாரோடு ஐக்கியம் வைக்க வேண்டும் என்று நீங்களே தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். நன்றி. God bless you.